ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 27/6/2024. சரவண ஜோதியில் கலந்து சடாச்சர பலமாய் வெளிப்பட்டு அறிவுரை அருளாசி நூலாக அருளுவேன் குருவாரம் தோறும் அன்பர்களுக்கு. அன்பர்களுக்கும் பிரணவ குடிலுக்கும் அகிலத்தின் சேமம் குறித்தும் இன்பமான தரும சேவை வளரவும் என் தொண்டர் பெருமக்களை தேற்றவும் தேற்றவும் குரோதி ஆணி திங்கள் தக்க முன்னோன் கோர் திகதி குருவாரம் சஷ்டி நாளில் ஆற்றல் பட அரங்கனும் அருளுவேன். அறமிக்க பிரணவ குடில் புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் ஜோதி சொரூபமாகி மக்களை மா தருமத்தை அரங்கனும் தொண்டர்களையும் கவனித்து வருகின்றேன். தேடி வரும் மக்கள் யாவருக்கும் யாவருக்கும் வேண்டும் வரம் மீந்து எல்லா வளமும் பெற அருளுகின்றேன். அவனி எங்கும் பிரணவ குடிலில் இருந்து ஆற்றலாக என் சக்தி பரவி பரவி அனைத்து தரும சாலைகளை பாதுகாத்து பண்புடன் நடத்தி வர பரதம் முதல் பேருலகம் எங்கிலும் பரவியே சன்மார்க்கம் தழைத்து தழைத்துமே அரங்கன் என் அவதார தக்க நோக்கம் வெற்றி காணும் சலிக்கா தொண்டாற்றும் மக்களை சர்க்குருவாய் காத்து யானிருக்க இருக்கவே என் மக்கள் கலங்கா ஏற்று எல்லா முழு மதியிலும் கருத்தாக பிரணவ குடிலை நாடி வர காட்சியும் ஆசியும் தருவேன் அப்பா. அப்பப்பா என் சீடர் பெருமக்களின் அளவிலா தொண்டு போல் எங்கும் காணேன். காப்பேன் தொண்டரோடு அவர் குடியையும் கருணைப்பட மீட்பேன் இனி பிறவா வண்ணம். அரங்கமகான் அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.